இந்த நேரத்துல சங்கீதம் முப்பத்தி ஏழாம் சங்கீதத்தை நீங்க திருப்பிக் கொள்ளுங்கள். ஒரு வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். சங்கீதம் முப்பத்தி ஏழு ஐந்தாம் வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். எல்லாரும் எடுத்துக்கொள்றீங்களா? தெரிந்த வசனம் தான் நம்ம வாசிக்க கேட்போம்.
உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார்.
ஆமென். அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஹல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் ஒரு பக்கம் அவர் பரிகாரியாய் இருந்து எல்லா வியாதிகளில் இருந்து விடுதலை கொடுக்கிறார். இங்க பார்க்கும் பொழுது கர்த்தர் நம்முடைய காரியங்களை வாய்க்க பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். ஆமென். நிறைய காரியங்கள், நம்முடைய குடும்ப காரியங்கள், வேலை காரியங்கள், நம்முடைய ஊழிய காரியங்கள், நம்முடைய பிள்ளைகள் காரியங்கள், நம்முடைய எல்லா பொருளாதார காரியங்கள், இப்படி நிறைய இருக்கலாம். நிறைய காரியங்கள். ஒருவேளை நீங்க இன்னைக்கு நினைக்கலாம், இந்த காரியங்கள் எல்லாம் வாய்க்கலையே, இது எப்போ வாய்க்கும் தெரியலையே என்று ஒருவேளை நீங்க பாரத்தோடு இருந்தா, இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம வாசிக்க கேட்டோம் இல்லையா? உங்களுடைய வழிகளை கர்த்தருக்கு ஒப்புவித்து முதல்ல அவருடைய கரத்துல ஒப்பு கொடுத்துருங்க. அப்பா நாங்க ஒப்பு கொடுக்கிறோம்னு சொல்லிருங்க. ரெண்டாவது அவர் மேல நம்பிக்கையா இருங்க. இன்னைக்கு நம்ம ஒப்பு கொடுப்போம் ஒரு நேரம், இன்னொரு பக்கம் நாமாகவே கிரியை செய்ய ஆரம்பிச்சிருவோம். ஒரு பக்கம் ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுப்போம், இன்னொரு பக்கம் மனுஷனை நம்பிடுவோம். இன்னொரு பக்கம் ஆண்டவர் கையில ஒப்பு கொடுப்போம், ஆனா பணத்தை நம்பிடுவோம், உலக மனிதர்களை நம்பிடுவோம், நம்முடைய ஞானத்தை சொந்த அறிவை நம்ம நம்பிடுவோம். அப்ப அதனாலதான் இன்னும் காரியங்கள் வாய்க்கல. இன்னைக்கு ஆண்டவரிடத்துல கேட்க போறோம், ஆண்டவரே எங்களுடைய காரியங்களை நீங்க வாய்க்க பண்ணணும்னா நாங்க ஒப்பு கொடுக்கிறோம்ப்பான்னு சொல்லிருங்க. ஆண்டவருடைய கரத்துல ஒப்பு கொடுத்துருங்க. எல்லா காரியங்களையும் அவர் கண்டிப்பா வாய்க்க பண்ணுவார். ஹல்லேலூயா. எல்லாரும் கைகளை உயர்த்தி ஜெபம் பண்ணலாமா? நீங்க என்னென்ன காரியங்கள் இது வாய்க்கணும் நீங்க நினைக்கிறீங்களோ, முடிஞ்சா நீங்க ஒரு பென் எடுத்து ஒரு பேப்பர் எடுத்து கூட நீங்க எழுதுங்க. அல்லது இந்த வசனத்துல நீங்க டேட்டை போடுங்க. இன்னைக்கு டேட்டை போட்டு அதுல எழுதி வைங்க. ஆமேன். கர்த்தர் காரியங்களை வாய்க்க பண்ணுகிற தேவன். ஆமேன். எத்தனையோ பேர் முழு இரவு ஜெபத்துல எழுதி எழுதி வைத்து ஜெபம் பண்ணி இருக்காங்க. கர்த்தர் அற்புதங்களை செஞ்சிருக்கிறாரே. கர்த்தர் நல்லவர். ஒருவேளை உங்களுக்கு அற்புதங்கள் செய்யலனா இன்னைக்கு ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, அப்பா என் காரியத்தை வாய்க்க பண்ணுங்க, நான் ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா, உங்க மேல நம்பிக்கையா இருக்கிறப்பா என்று சொல்லி முதல்ல நம்ம ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுவோம். அதுக்கப்புறம் ஆண்டவர் காரியங்களை வாய்க்க பண்ணும்படி ஜெபிக்கலாம். சரியா? இப்ப எல்லாரும் ஆண்டவருடைய கையில ஒப்பு கொடுப்போமா? ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. யாரெல்லாம் தங்களுடைய காரியங்கள் வாய்க்க வேண்டும் என்று அந்த காரியத்தை உங்க கையில ஒப்பு கொடுக்கிறாங்களோ, அது குடும்ப பிரச்சனையா இருக்கலாம் அப்பா, குடும்பத்துல சமாதானம் இல்லாத சூழ்நிலையாய் இருக்கலாம் அப்பா. பிள்ளைகளுடைய காரியங்களா இருக்கலாம் ஆண்டவரே, எதிர்காலத்துக்கு அடுத்த காரியங்களா இருக்கலாம் அப்பா, வீட்டு காரியமா இருக்கலாம், தொழில் காரியமா இருக்கலாம், வேலை காரியமா இருக்கலாம் ஆண்டவரே, இவர்களுடைய அப்பா ஊழிய காரியமா இருக்கலாம் அப்பா. ஆண்டவரே, பிள்ளைகளின் காரியம், குடும்ப காரியம், பொருளாதார காரியம், இவை எல்லாவற்றையும் ஆண்டவரே இன்னைக்கு ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. உங்க கையில ஒப்பு கொடுக்கிறோம், உங்க கையில ஒப்பு கொடுக்கிறோம் ஏசப்பா. உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஒப்பு கொடுப்பது மாத்திரமல்ல ஆண்டவரே, உம்மையே நாங்கள் நம்பி இருக்கிறோம் அப்பா. உங்களையே நம்புகிறோம் அப்பா, உங்களையே நம்புகிறோம் அப்பா. எங்களுடைய நம்பிக்கையை உங்க மேல வைக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, எங்களுக்கு யாரும் இந்த காரியத்துல அற்புதம் செய்ய முடியாது. எங்களுக்காக இந்த காரியத்துல யாரும் யுத்தம் பண்ண முடியாது. எங்களுக்காக தலையெடுத்து செய்வதற்கு யாரும் கிடையாது. என் காரியங்களை உங்க மேல சாட்டி விடுகிறோம் அப்பா, உங்க மேல வச்சு விடுகிறோம் அப்பா. எங்களுடைய பிரச்சனையை உங்க மேல வச்சிடுறோம்ப்பா, எங்களுடைய கவலைகளை உங்க மேல வச்சிடுறோம்ப்பா. நீங்க காரியங்களை வாய்க்க பண்ணுங்கப்பா, வாய்க்க பண்ணுங்கப்பா. இந்த நாளில யாரெல்லாமே நோக்கி என் காரியத்தை வாய்க்க பண்ணுங்கன்னு கேக்குறாங்களோ அத்தனை குடும்பங்களுக்கும் கர்த்தர் காரியங்களை வாய்க்க பண்ணுவீராக, காரியங்களை வாய்க்க பண்ணுவீராக. இவர்கள் எடுக்கிற பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும் அப்பா. இவர்களுக்காக யுத்தம் பண்ணும், அதிசயங்களை காண பண்ணி இவர்கள் காரியங்களை வாய்க்க பண்ணி சந்தோஷமாயிருக்க கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
உன் காரியத்தை வாய்க்க பண்ணும் கர்த்தர் உன்னோடு இருக்கின்றார். உன்னை பெயர் சொல்லி அழைக்கும் கர்த்தர் உன்னை கடைசி வரை நடத்தி செல்வார்.
சொல்லி அழைக்கும் கர்த்தர் கடைசி வரை நடத்தி செல்வார்.
உன் காரியத்தை வாய்க்க பண்ணும் கர்த்தர் உன்னோடு இருக்கின்றார்.
காரியத்தை வாய்க்க பண்ணும் கர்த்தர்
உன்னை
பெயர் சொல்லி அழைக்கும் கர்த்தர் உன்னை கடைசி வரை நடத்தி செல்வார்.
கர்த்தர் உன்னை கடைசி வரை நடத்தி செல்வார்.
காரியம் வாய்க்கும் நேரத்தில் கர்த்தரால் காரியம் வாய்க்கும்.
காரியம் வாய்க்கும் கர்த்தர் கர்த்தரால் காரியம் வாய்க்கும். உன் காரியம் கர்த்தர் கர்த்தரால் காரியம் வாய்க்கும்.
காரியம் வாய்க்கும் நேரத்தில்
உன் கண்ணீரை துடைத்திடும் கர்த்தர் உனக்குள் வசிக்கின்றார்.
கர்த்தர் உனக்குள் வசிக்கின்றார். கண்ணீரை துடைத்திடும் கர்த்தர் உனக்குள் வசிக்கின்றார். உன்னை தமக்கென்று பிரித்தெடுத்து மகிமையால் நிரப்பிடுவார்.
உன்னை தமக்கென்று பிரித்தெடுத்து தம் மகிமையால் நிரப்பிடுவார்.
உன்னை தமக்கென்று பிரித்தெடுத்து மகிமையால் நிரப்பிடுவார்.
உன்னை தமக்கென்று பிரித்தெடுத்து தம் மகிமையால் நிரப்பிடுவார். காரியம் வாய்க்கும் கர்த்தர் கர்த்தரால் காரியம் வாய்க்கும்.
நேரத்தில் காரியம் வாய்க்கும் கர்த்தர் நேரத்தில்,
கர்த்தரால் காரியம் வாய்க்கும். உன் நினைவு
அவர் நினைவு அல்ல, மேலானதை செய்வார்.
ஆமென். எல்லாரும் கரங்களை உயர்த்தி சொல்லுவோமா? என் நினைவுகளை விட மேலாய் செய்கிறவர் அப்பா.
உன் நினைவு அவர் நினைவு அல்ல, மேலானதை செய்வார்.
உன்னை
உடைத்து உருவாக்கும் குயவனவர் உன்னை சிறப்பாய் வணைந்திடுவார். உன்னை உடைத்து உருவாக்கும் குயவனவர் உன்னை சிறப்பாய் வணைந்திடுவார். காரியம் வாய்க்கும் கர்த்தர் நேரத்தில்,
கர்த்தரால் காரியம் வாய்க்கும்.
காரியம் வாய்க்கும் கர்த்தர் நேரத்தில், கர்த்தரால் காரியம் வாய்க்கும்.
ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவர். ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவர் மாத்திரமல்ல, அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர். அவர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைப்படாது. ஆமென். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, கர்த்தருடைய கிருபையினால கடந்த நாட்கள்ல ஒரு நாள் ஒரு குறிப்பிட்ட காரியத்துக்காக ஜெபித்து கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவர் ஒரு வார்த்தை கொடுத்தார். தடைகளை உடைத்து போடுவேன் என்று ஆண்டவர் ஒரு ஒரு வார்த்தையை கொடுத்தார். ஆனா அன்னைக்கு பாருங்க, அன்னைக்குதான் பெரிய பெரிய தடைகள், மனுஷர்கள் மூலமாக நிறைய தடைகள், பலவிதமான போராட்டங்கள். அப்போ ஒண்ணு தெரியும், கர்த்தர் வார்த்தை கொடுத்துட்டார், அப்போ கண்டிப்பா இந்த தடையை உடைத்து போடுவார் என்று தெரியும். ஹல்லேலூயா. அதே மாதிரிதான் உங்க வாழ்க்கையில காரியங்களை வாய்க்க பண்ணுங்கப்பா என்று சொல்லி ஆண்டவருடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபித்து கொண்டே இருக்கும் பொழுது பாருங்களேன், பல தடைகள் வரும். காரியங்கள் கிட்டி சேர்றது போல இருக்கும், முடிறது போல இருக்கிறோம். ஆஹா, நாளைக்கு முடிஞ்சிரும் இந்த காரியம், இன்னைக்கு முடிஞ்சிரும் அப்படி நம்ம நினைச்சுக்கிட்டே இருக்கும்போது பாருங்க, ஒரு தடை வந்துரும். ஏதாவது ஒரு தடைய சாத்தான் அல்லது மனுஷ மூலமா வரும். அப்ப அந்த நேரத்துல நீங்க சொல்லுங்க, காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவர் மாத்திரமல்ல, தடைகளை கர்த்தர் உடைத்து போடுவார். அவர் எனக்காக செய்ய நினைத்தது ஒன்றுமே தடைப்படாது என்று நீங்க அறிந்து கொள்ளணும். இப்ப எல்லாரும் கைகளை உயர்த்தி ஜெபம் பண்ணலாமா? ஹல்லேலூயா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லி ஆண்டவரை நோக்கி பாருங்க. ஆண்டவரே, எங்களுக்கு காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவர் மாத்திரம் அல்ல அப்பா, நீங்க செய்ய நினைத்தது ஒன்றும் தடைப்படாது என்று அறிந்திருக்கிறோம். தடைகளை தகர்க்கிற தேவனே, காரியங்கள் கைகூடி வருகிற நேரத்துல தடை பண்ண நினைக்கிற பொல்லாத சத்ருவின் கிரியைகள், பொல்லாத மனுஷிக ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் அழிக்கப்படுவதாக ராஜா.
உடைக்கப்படுவதாக ராஜா. கர்த்தர் யுத்தம் பண்ணுங்கப்பா. கர்த்தர் ஆண்டவரே எல்லா காரியங்களையும் வாய்க்க பண்ணுவது மாத்திரமல்ல, தடைகளை உடைத்து போடுங்கப்பா, அற்புதங்களை செய்யுங்கப்பா. கர்த்தர் நல்லவர் அப்பா. உங்களை நம்பி இருக்கிற ஒரு பிள்ளைகளும் வெட்கப்பட்டு போக கூடாதே. ஒரு அதிசயத்தை செய்யுங்க, அதிசயங்களை காண பண்ணுங்க. நீரே பொறுப்படுத்திக் கொள்ளும். எல்லா காரியங்களிலும் தடைகளை மாற்றி ஆண்டவரே தடைப்படாதபடி அற்புதங்களை காண பண்ணுவீராக. ப்ரொமோஷன் தடைகள் மாறட்டும், திருமண தடைகள் மாறட்டும், கற்ப தடைகள் மாறட்டும், கடன் பிரச்சனை மாறட்டும், பொருளாதார தடை மாறட்டும் அப்பா. குடும்பத்தில் இருக்கிற சமாதானத்துக்கு தடைகள் மாறட்டும், சுகத்துக்கான தடைகள் மாறட்டும் அப்பா. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
என் கர்த்தர் செய்ய நினைத்தது அது தடைப்படாது.
தடைப்படாது.
என்
தேவன் என்னை ஆசீர்வதித்தால்
தடுப்பது யாரு? என்
கர்த்தர் செய்ய நினைத்தது அது தடைப்படாது.
என்
தேவன் என்னை ஆசீர்வதித்தால்
தடுப்பது யாரு?
என் தேவனால் நான் உயருவேன், என் தேவனால் நான் பெருகுவேன், என் தேவனால் நான் உயருவேன், என் தேவனால் நான் பெருகுவேன். நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும். சுற்றி உள்ள கண்கள்
அதை பார்க்கும்,
சுற்றி உள்ள கண்கள்
அதை பார்க்கும்.
சொல்லுவோமா? நிச்சயம் நடக்கும் சொல்லுங்க.
நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும். சுற்றி உள்ள கண்கள்
அதை பார்க்கும், அதை
சுற்றி உள்ள கண்கள்
அதை பார்க்கும். நான் கலங்கி நின்ற போது
கலங்காதே என்றாரே, தனித்து நின்ற போது இருக்கிறேன்
நான் என்றாரே. நான் போது
கலங்கி நின்ற கலங்காதே என்றாரே, தனித்து நின்ற போது இருக்கிறேன்
நான் என்றாரே. கர்த்தர் கரம் பிடித்து நான்
உன்னை விட்டு விலகே, உன்னை என்றும் கைவிடேன் என்றாரே.
நான் கர்த்தர்
கரம் பிடித்து உன்னை விட்டு விலகே,
நான் நான் உன்னை என்றும் கைவிடேன் என்றாரே.
என் தேவனால் நான் உயருவேன், என் தேவனால் நான் பெருகுவேன், என் தேவனால் நான் உயருவேன், தேவனால் நான் பெருகுவேன்.
ஆமென். விசுவாசத்தோடு சொல்லுங்க, விசுவாசத்தோடு.
நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும். சுற்றி உள்ள கண்கள்
அதை பார்க்கும், என்னை சுற்றியுள்ள கண்கள் அதை பார்க்கும். நிச்சயம் நடக்கும்,
நிச்சயம் நடக்கும். சுற்றி உள்ள கண்கள்
அதை பார்க்கும், என்னை சுற்றியுள்ள கண்கள் அதை பார்க்கும்.